சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக லாட்டரி அதிபர் மார்ட்டின் மற்றும் அவரது மகன் ஆதவ் அர்ஜுனா ஆகியோருக்கு சொந்தமான வீடு அலுவலகங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று மீண்டும் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். கோவை துடியலூர் அடுத்த வெள்ளக்கிணறு பகுதியில் வசிப்பவர்தான் மார்ட்டின். அவருக்கு வயது ஐம்பத்தி மூணு. லாட்டரி அதிபர். தமிழகத்தில் லாட்டரி சீட்டு விற்பனைக்கு தடை உள்ள நிலையில் நாட்டின் வேறு பல மாநிலங்களில் அரசு ஒப்பந்தம் போட்டு லாட்டரி தொழில் நடத்துகிறார். லாட்டரி கிங் என்றே இவரை சொல்லுகிறார்கள். தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக கட்சிகளுக்கு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் வரை நன்கொடை வழங்கியிருக்கிறார். சிக்கிம் மாநில அரசின் லாட்டரி சீட்டுகளை போலியாக அச்சடித்து தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாய் வரை சம்பாதித்துள்ளதாக சிபிஐ அதிகாரிகள் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக விசாரணையில் மார்ட்டினும் அவரது குடும்பத்தினரும் சேர்ந்து அந்த மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் மார்ட்டின் மற்றும் அவரது மருமகன் ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொந்தமான எழுபது இடங்களில் வருமான வரி அதிகாரிகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சோதனை நடத்தினர். முக்கிய ஆவணங்களை கைப்பற்றி ஆய்வும் செய்தனர். மோசடியில் சம்பாதித்த பணத்தை நாற்பது நிறுவனங்களில் முதலீடு செய்வது செய்த செய்ய வந்ததும் தெரிய வந்திருக்கிறது. பணம் கைமாறியது ஊர்ஜிதமானதனால் தான் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து இரண்டு நாள் சோதனை நடத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கியிருக்கிறார்கள். இதற்கிடையே சென்னை நங்கநல்லூரில் உள்ள நாகராஜன் என்பவர் வீட்டில் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் சோதனை நடத்திய போது ஏழு புள்ளி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் சிக்கியிருக்கிறது. இது மகாராஷ்டிரா, கேரளாவில் லாட்டரி சீட்டு விற்றதால் கிடைத்த தொகை என்றதும் என்றும் மார்ட்டின் மனைவி லீமா ரோஸ் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினருக்கு சொந்தமானது என்றும் நாகராஜன் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் மார்ட்டின், லீமா ரோஸ் உட்பட நான்கு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அமலாக்கத்துறையும் உள்ளே வந்தது. அடுத்த ஆறேழு மாதத்தில் ஓரிரு திருப்பமும் நேர்ந்தது. நங்கநல்லூரில் நாகராஜனிடம் கைப்பற்றிய பணம் சம்பந்தமாக எந்த முறைகேடும் நடக்கவில்லை என அதே அதை மத்திய குற்றப்பிரிவு போலி குற்றப்பிரிவு போலீசார் ஆலந்தூர் கோர்ட்டில் அறிக்கை சமர்ப்பித்தனர். நீதிபதியும் அதை ஏற்று மார்ட்டின், லீமா ரோஸ் மீதான வழக்கை ரத்து செய்தார். அதை எதிர்த்து ஐகோர்ட்டில் அமலாக்கத்துறை அப்பீல் செய்தது. ஆலந்தூர் நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்த ஐகோர்ட் மார்ட்டின் உள்ளிட்டோர் மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசாரும் அமலாக்கத்துறையும் மீண்டும் விசாரிக்க உத்தரவு செய்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று கோவை துடியலூரில் உள்ள மார்ட்டின் பங்களா, ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, Martin Mills of company institutions என்று கார்ப்பரேட் அலுவலகம் போன்றவற்றில் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். மார்ட்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா வீடு சென்னை போயஸ் கார்டனில் இருக்கிறது. அங்கும் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். ஆதவ் அர்ஜுனா திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையில் மார்ட்டினுக்கு சொந்தமான ஒரு டிவி நிறுவனமும், ஹரியானா மாநிலம் பரிதாபாத், பஞ்சாபில் உள்ள லூதியானா, மேற்கு வங்கத்தில் கொல்கட்டா நகரில் இருக்கக்கூடிய மார்ட்டின் குடும்பத்துக்கு சொந்தமான வீடு அலுவலகங்களிலும் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். கைப்பற்றிய ஆவணங்கள் குறித்த எந்த தகவலும் அவர்கள் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.